வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம அஞ்சாவது நாள் வந்து சமைச்ச சமையலை தான் நான் வந்து இன்றைக்கி பதிவிட்டுருக்கிறேன். ஏன்னா வித்தியாசமாக அண்ணா வந்து சமைச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து மீன்களை வந்து வாங்கிட்டு இருந்தோம். போய் அமுகன போயார் உள்ள மீன்களை வாங்கிட்டு இருந்தோம். அந்த மீனை தான் வந்து நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம்.
கல்லு கல்லு போட்டு மாட்டிச்சு.
இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூண்டில மாட்டின சவரன் சீலாவை கல் உலா மீன் வந்து கடிச்சிருக்கு. நம்ம இந்த மீனை தான் இன்றைக்கி நம்ம வந்து சமைக்க போகிறோம். இது பேர் வந்து சவரன் சீலா. சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சவரவாயன்னு சொல்லுவாங்க. இந்த பீஸ் போட்டோம் அப்படின்னா வந்து வஞ்சர மீன் மாதிரியே இருக்கும்.
உதறி இருக்கானே,
சொல்ல
சரி கறி.
கல்லுல போட்டு கடிச்சிருக்கு.
இது ஏதோ ஒரு பெரிய மீன் தான் கடிச்சிருக்கு. கடிச்சு பாதி எடுத்துட்டு போயிட்டு, நல்லா பாருங்க கடிச்சிருக்கு பாருங்க, பாதி அப்படியே கடிச்சு எடுத்துட்டு போயிட்டு. அதே மாதிரி இது வந்து கடிச்சது வந்து கல்லூலான்னு நினைக்கிறேன். பெரிய மீன் இந்த அப்போதானே முதல்ல வந்துச்சுல அந்த மீன் தான் கடிச்சிருக்கு. இதை பாதியை காணோம். இனிமேல் இது வந்து நல்ல காசு, இது எப்படியும் ஒரு நாலு ரூபா போகும் இந்த மீன். இப்போ ஒன்றுத்துக்கும் கிடையாது, சாப்பிட்றதுக்கு தான் யூஸ் ஆகும். இவ்வளோத்துக்குள்ள வெட்டிட்டு இன்னைக்கு மத்தியானத்துக்கு அநேகமாக இதுதான் குழம்பு. இதோட விதி அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இது கதை. இதுக்கு இதுக்கு பேர் தான் சவரம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துச்சுல மொதல் மீனாக இதை தான் வந்துச்சு. அது இதோட பெருசு, இதோட கொஞ்சம் சின்னது இது. இன்னைக்கு இதுக்கு பணம் போச்சு எங்களுக்கு, பரவாயில்ல, கறிக்கு யூஸ் ஆகும். எல்லாம் ஓட்டுறோமா?
இன்னைக்கு நம்மளுக்கு அஞ்சா நாள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீன்கள் வந்து தூண்டிலாம் நிறையவே வந்து கிடச்சிச்சு. அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து சவரன் சீலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு கல்லூலா கிடச்சிச்சு.
இன்னைக்கு நம்ம சீலா சவரம் இருக்கு. அந்த மீன் அந்த கடிப்பட்ட மீன். அதனால இன்னைக்கு அந்த மீனுக்கு எனக்கு குழம்பு வைக்க போகிறோம். இன்னைக்கு நல்ல கறி குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். அதனால் இன்னைக்கு தக்காளி எல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன், வெங்காயம்லாம். ஆனால் அதுக்கு எவ்வளோத்துக்குள்ளே நம்ம தேங்காய் சேர்க்க மாட்டோம். கொஞ்சம் நல்லா வதக்குனாலே கொஞ்சம் நல்லா கட்டியாக இருக்கும் குழம்பு. அதுக்காக இன்னைக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக எடுத்திருக்கேன், தக்காளி அதிகமாக தான் எடுத்திருக்கேன்.
அண்ணன் மீன் குழம்பு வந்து கறி குழம்பு மாதிரி வைக்கிறதுனால புளி ஊற்றலை, அதுக்கு பதிலாக தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் கூட அதிகமாக எடுத்திருக்காங்க.
கடுகு, சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் குழம்பு கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். அதனால நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கிருக்கு பாருங்க. அப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியை போட்டு நல்லா நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளியே தெரியக்கூடாது, நல்லா வதங்கிடும். தக்காளி வெங்காயம் எவ்வளோத்துக்குள்ள நல்லா வதங்குதோ, ஏன்னா நாங்கள் தேங்காய் சேர்க்க மாட்டோம், கடல் மேலே தேங்காய் சேர்க்க மாட்டோம். அதனால் எங்களுக்கு வெங்காயம் தக்காளி எவ்வளோத்துக்குள்ள நல்லா வதக்கி வைக்கிறோமோ அது எவ்வளோத்துக்குள்ள குழம்பு கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் மாதிரி தேங்காய்லாம் சேர்க்க மாட்டோம் கடல் மேலே. நம்ம உடங்கடல் போகிறவங்க கூட தே தேங்காய் சேர்ப்பாங்க. ஏன்னா அது டெய்லி போயிட்டு போயிட்டு வர்றதுனால தே தேங்காய் சேர்ப்பாங்க. நம்ம வந்து கல்லுங்கடலுக்கு போகிறதுனால தேங்காய் தாங்காது. அதனால் நம்ம நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிட்டு தக்காளி அப்படியே நசுக்கி விட்டுக்குருவோம். ஏன்னா அப்போ தான் தக்காளி தெரியாது. இப்போ நல்லா தக்காளி வதங்கிட்டு இப்போ நம்ம இடித்து வச்சிருக்க இஞ்சி பூண்டை போட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம் இஞ்சி பூண்டு. நம்ம கடல் மேலே எவ்வளவு வெள்ளைப்பூண்டு சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்குள்ள நமக்கு உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் லைட்டாக நம்ம இந்த மசாலா போடுறதுக்காக கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிடுவோம். இப்போது நம்ம கறி மசாலா போட்டுக்கிறோம். நல்லா கறி மசாலா போட்டாச்சு. அடுத்தது நம்ம மகாராஜா தூள் அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டாச்சு. நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு பாக்கெட் சிக்கன் மசாலா இப்போ நல்லா நம்ம கிண்டி விடுவோம். ஏன்னா அந்த மசாலா எவ்வளோத்துக்குள்ள நமக்கு கிரேவியாக அடைக்குதோ அந்த மசாலா ஸ்மெல்லு வெளியே போகும். ஆ இப்போ நம்ம மசாலா போட்டு நல்லா இது பண்ணியாச்சு. ஸ்மெல்லாம் போயிட்டு பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஆமாம், அதான் நம்ம கறி குழம்பு மாதிரி தான் வைக்கிறோம். அதனால் நம்ம கறி குழம்புக்கு புளி சேர்க்க மாட்டோம். அதனால் புளி சேர்க்கக்கூடாது. ஏன்னா சிக்கன் பொடி போட்டிருக்கோம்ல, அதனால் புளி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா நம்ம கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை போடுவோம். இன்றைக்கி தான் நமக்கு டிஃப்ரெண்ட்டான குரல் குழம்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி கடல் மேலே சீலா, சவரம் சூறை, சீலா இதை மாதிரிலாம் நம்ம வைக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னா அது விலை கூட, நம்ம அதை வைக்க மாட்டோம். இன்றைக்கி அடிப்பட்ட மீனாக இருந்ததுனால இன்றைக்கி வைக்கிறோம். நம்ம எனக்கும் இன்றைக்கி தான் நாங்கள் சாப்பிட்ணுன்னு எங்களுக்கு த இதில் இருக்குது. அதனால் நாங்கள் இன்றைக்கி வெட்டிட்டோம். ஏன்னா முழுசாக இருக்கிறத நாங்கள் வெட்ட மாட்டோம். ஏன்னா அதுதான் எங்களுக்கு ரேட்டு. அது இருந்தால் விற்றா தான் நமக்கு காசு கிடைக்கும். அதனால் அதை நாங்கள் வெட்ட மாட்டோம். எவ்வளோ இருந்தாலுமே நாங்கள் ஏலத்தில் போட்டுருவோம். இன்றைக்கி அது அடி கடிபட்டு வந்ததுனால அது நமக்கு அங்கே க ஏலத்தில் எடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம கறிக்கு வச்சுக்கிறோன்னு இன்றைக்கி கறிக்கு வெட்டியாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. கொஞ்சம் நல்லா கட்டியாக குழு குழுன்னு இருந்த மாதிரி இருக்குது. இப்படிதான் வேணும். இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க சவரம் சீலாவை துண்டை போட போகிறோம். நல்லா அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாருங்க மீன். ஆனால் ரொம்ப கொதிக்கவும் விடக்கூடாது, ஏன்னா உடஞ்சிரும் மீன்.
இதில் செவுலையுமே நாங்கள் விட மாட்டோம், ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது குடல், ஈரல் எதையும் நம்ம ஆளுக்கு விட மாட்டாங்க. நான் சவரசீல மண்டை நான் பார்க்குறேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. மீன் நல்லா வெந்துட்டு, மீன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்மகிட்ட கொஞ்சம் சட்டி சின்ன சட்டி, அதனால் மீன் அதிகமாக இருந்ததுனால ஆளுக்கு ரெண்டு துண்டு பொரிக்கிறதுக்காகவும் எடுத்து வச்சிட்டேன். நல்லா க இது நம்ம நட்டார் பொடி போட்டிருக்கோம். அதனால் காலிஃப்ளவர் இந்த இந்த பொடியில் காலிஃப்ளவர் நல்லா சேர்த்துருப்பாங்க. அதனால் பொடி இந்த பொடிக்கு நல்லாயிருக்கும். கலரை பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். பொரிச்சு பாருங்கள். குழம்பும் நமக்கு ரெடி ஆகிட்டு ஆல்ரெடி. இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகணும் நமக்கு. கொஞ்சம் கட்டி ஆகணும்னா குழம்பு இறக்கிடுவேன். இறக்கிட்டு அடுத்தது பொரிக்கிறது தான். குழம்பு ரொம்ப மணமாக இருக்குது. ஏன்னா நம்ம புளி சேர்க்கலை, நம்ம சிக்கன் பொடியை மட்டும் தான் போட்டிருக்கோம். அதனால் நம்ம கறி மசாலா பொடி எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் குழம்பு ரொம்ப மணமாக இருக்குது. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த குழம்பு. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த பொரித்த மீனும் அதுக்கு மேலே அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் நாளைக்கு கடையில் போகிற, நீங்கள் மார்க்கெட்டில் போனால் கூட இந்த மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் என்ன, இது வந்து சீலாவும் சவரனும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சவரன் வேறு, சீலா வேறு. ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால கடையில் வந்து கேட்டு வாங்குங்க. சீலா தனியாக, சவரன் தனியாக இருக்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்குங்க. இந்த மீனும் நல்லா அல்வா துண்டு மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நல்லாயிருக்கும். துண்டை பாருங்கள், அல்வா துண்டு மாதிரி தான் இருக்கும். இதை பொரிச்சு நான் காட்டுறேன் எப்படி இருக்கு மாதிரி, காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும். ரெடி ஆகிட்டு நல்லா கட்டியாக கொஞ்சம் திக்காயிட்டு, ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஆறுனாலும் கொஞ்சம் திக்காகும் குழம்பு. அதனால் நம்ம இறக்கிடுவோம், போதும்.
எண்ணெய் காஞ்சிட்டு மீனை போட்டோம். பாருங்க, நான் சொன்னல அல்வா துண்டு மாதிரி இருக்கும், நல்லா காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா இருக்கும்.
இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட முடியாது, ஏன்னா எல்லாரும் தூண்டி வாங்கிட்டு இருக்கிறனால ஒரு மூணு பேர் சாப்பிட்டுட்டு ஒரு மூணு பேர் வந்து தூண்டி வாங்குவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் நம்ம வந்து சாப்பிட முடியும். தூண்டி வாங்கி முடிக்க எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஆகும்.
பாருங்க பாருங்க, கூட வேணா போட்டுக்கோங்க.
சாமின்னு சமைக்கிற சாப்பாடு எப்போவுமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதுல இன்னைக்கு வச்ச குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மீன் குழம்புக்கு வந்து பொடி வெங்காயம் வச்சு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் பெ பெரிய வெங்காயம் சாப்பிடுவாங்க. பெரிய வெங்காயத்தோட பொடி வெங்காயம் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது போட்டோன்னா அவனு அவன் பேர்ல எழுதி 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 வச்சிருக்காங்களா?
ஒரு பேர்ல எழுதி வைக்கல முன்னாடி. உங்க மாமா கொஞ்சம் ரொம்ப பறக்காரு.
பறக்க யாராவது ஒரு நாள் முடிச்சிருவேன். அதுக்கு என்னன்னு தெரியல, அதுல ஒரு ஆனந்தம். கரடிக்கு ஆனந்தம் சொன்ன மாதிரி அது அவனுக்கு முத நம்ம மதிச்சா தான் நம்மள மதிப்பாங்கிறது முத அவன் தெரிஞ்சுக்கிறணும். முத அந்த இது அவனுக்கு தெரியல. நீ வந்தாலே எங்க ஏறு.
பிடிச்ச மீன்களை நம்ம தூட்ட அறையில் வச்சுருக்கிறோம். கடைசியாக தான் நம்ம வந்து ஐஸ் ரூமில் வச்சு ஐஸ் போடுவோம்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
போறேன். நான் போறேன். அது ஒரு ஆள்
பிடிச்ச
யாருமே ஒரு கூட ரெண்டு பேரும் தந்தது கூட கிடையாது. நான் இருக்கும்போது ஓடி போய் கிராமத்துல இருந்தாலும் கொடுத்துட்டு தான் போவேன்.
உனக்கு தான்
அதனால யாருக்குமே கொடுக்கவே கூடாதுன்னு முடிவுல இருந்துட்டேன். எதுக்கு கொடுக்கணும்?
நமக்கு ஒரு இறை ரெண்டு இறை கொடுத்தா நம்ம திருப்பி கொடுக்கலாம். நம்ம கொடுத்தாள்கிட்ட கேட்க கேட்கிற சூழ்நிலை நமக்கு அமைய மாட்டேங்குது. என் கூடயே பக்கத்துல இருக்க ஆளே அப்படி செய்யும்போது தான் ரொம்ப சங்கடமா இருக்கு. இரநூத்தம்பது இறை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக வெளியே பார்த்துருக்காங்க. இறை இல்லை இல்லை இறைய இல்லை வாங்கலை. ஆனால் இறையில வச்சு இறையில வச்சுட்டு கடைசி நாள் முதற்கொண்டு இறை அடிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று அது எப்படி கொடுக்க முடியும்? எப்படி கொடுக்க முடியும்? யாரு தான் கொடுப்பா? நமக்கு நீ தரலைன்னா நீ நான் எப்படி உனக்கு தருவேன்? நான் பிடிச்சிட்டு வந்து நீ பனைக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இரநூத்தம்பது இறையில எனக்கு ஒரு பத்து இறை கொடுத்துருக்கியா? நான் பிடிச்சி வந்தது நமக்கு இருபது இறை கொடுத்துருப்பேனே. அதான் கணக்கு. அப்படிதான் நம்ம என்ன எடுத்து போனா அதுதான். அது அது எல்லாத்தையுமே இப்போ பொய் சொல்ல ஆரம்பிச்சாச்சு. பொய் தான் என்னென்ன தெரியாம வாழ்ந்தேன், இது பொய் சொல்ல ஆரம்பிச்சு.
எல்லாரும் சாப்பிட்டாங்க. கடைசியாக நான் தான் சாப்பிட்றேன்.
சவுண்டா பேசு.
குழம்பே காலி. எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கடைசியாக நாங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிட்றோம். சுட சுட
மண்டி மண்டி கைத்துல உள்ள முடியே.
சூப்பராக இருக்கு குழம்பு. இந்த என் தம்பி சாப்பிட்றான் பாருங்க, அவனை பாருங்க.